வழிப்போக்கன் சிந்தனை உறவுகளுக்கு வணக்கம். வழக்கம் போல தைலாபுரத்திலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைய தினமும் வழக்கம் போல அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். கடந்த முறை பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஏற்பட்ட பிளவு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே அதிகமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தந்தைக்கும் மகனுக்குமான இடைவெளி மேலும் அதிகரித்திருக்கிறது. மனக்குமுறல்களை எல்லாம் அவர் குட்டி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை நடைபயணமாக ஆக்கிவிட்டு அவர்கள் நடைபயணம் செல்ல நினைக்கிறார்கள். நான் உயிரோடு இருக்கும்போதே என்னுடைய உருவப்படத்தை வைத்து உற்சவம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை குலசாமி என்று சொல்லிவிட்டே என்னை படுகொலியில் தள்ளுகிறார்கள் என்று தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்திருக்கிறார். எப்போதுதான் சமாதானமாவீர்கள், யாரோடு தான் கூட்டணி என்று எப்படி விதமான கேள்விகளை நிருபர்கள் எழுப்பினாலும், ஜோசியர் நல்ல ஜோதிடர் இருந்தால் சொல்லுங்க, இல்லை உங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சால் சொல்லுங்க என்று வழக்கம் போல அவர் மேலே வரக்கூடிய அம்புகளை திருப்பி நிருபர்கள் மீதே எய்துவிட்டார். தாவேக்காவோடு கூட்டணி அமையுமா, எதுவும் பேசியிருக்கிறார்களா என்று கேட்கிற பொழுது அப்படி எதுவும் நடக்கவில்லை. அதே போல் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் நாங்கள் அதை மறுப்போம், ஏற்றுக்கொள்வோம் என்பதையும் சொல்லலை. அது ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. ஏன்னா அவர் அதை மறுத்து பேசலை. அதே போல் பாஜக கூட்டணி குறித்து அவர் மறுத்தும் பேசலை. அதிமுக கூட்டணி குறித்து அவர் மறுத்து பேசலை. திமுக கூட்டணி போவதை குறித்து ஆதரித்தும் அவர் பேசவில்லை. அப்போ எதிர்காலத்தில் யார் தான் சார் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர்? தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்களாம் தொண்டர்கள்னாக்கா மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்கள், என் உயிரினும் மேலானவர்கள் அவர்கள். அதில் எந்த இதுவும் இல்லை. அதனால் அவர்களை வைத்து தான் இந்த இயக்கம். anbumani யை பொறுத்த வரைக்கும் அவர் வகித்த தலைவர் பதவி முடிந்து விட்டது. புதிய தலைவரை செயற்குழு கூடிதான் முடிவு செய்யும், பொதுக்குழு கூடிதான் முடிவு செய்யும். அது வரைக்கும் நிறுவனர் தான் தலைவராக இருப்பார். நிறுவனர் கையொப்பமிட்டு தான் புதிய பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்து புதிய தலைவர் தேர்வெல்லாம் நடைபெறும். மொத்தமாக அடித்து தள்ளிட்டாரு. anbumani யுடைய பதவியோ anbumani யால் நியமிக்கப்படுகிற நிர்வாகிகள் பதவியோ யாருக்கும் செல்லாதுங்கிற மாதிரி தான் இன்றைக்கு அவர் முடிச்சிருக்கிறாரு. பொதுச் செயலாளரை காணவில்லைங்கிறார்.
எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணனை காணலை, யாராவது கண்டுபிடிச்சி கொடுத்தீங்கன்னா 100 ரூபா தராங்கிறார். அவர் ஏற்கனவே அந்த பசுமை விகடன் சார்பாக அந்த தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு நிருபரை கூட்டு போய் ஒவ்வொரு இதாக காட்டுவார். அப்போ ஒரு செடியோட பேரை காமிச்சு இது பேர் சொல்லிட்டிங்கன்னா 100 ரூபான்னு. அந்த காலத்திலே இருக்கிறார் ஐயா, 100 ரூபாலாம் எதுக்கு ஐயா ஆக போகுது அது சொல்கிறாரு. அதை வெளிப்படையாகவே சொல்லுகிறார். வடிவேல் ராவணன் கடத்தப்பட்டு இருக்கலாமோ, உயர்ந்த மதுபான வகைகளை கொடுத்து அவர் வந்து அப்படியே மிதந்துக்கிட்டே இருக்கிறாரு, அவரை நாங்கள் தேடிக்கொண்டே இருக்கிறோம், கோகாமணிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அது மொத்தத்தில் ஏக்கமே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது. ஆனால் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருக்கிறார். இதை தொண்டர்களும் பொதுமக்களும் ஏனைய கட்சிகளும் ஊன்றி கவனிச்சிருக்கிறாங்க என்பதுதான் அதில் உண்மை. இன்னமும் தன் பின்னாடி தான் இந்த கட்சி இருக்குது. தான் கோலூன்றி நடக்கிற வரைக்கும், என்னுடைய இறுதி காலம் வரைக்கும் நான் இந்த மக்களுக்காக, இந்த கட்சிக்காக பாடுபடுவேன். இந்த கட்சி ஒரு சாதியினருக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் முழுவதும் இருக்கிற 394 சாதி மக்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரு இயக்கம்தான் பாட்டாளி_மக்கள்_கட்சின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ப்ரெஸ் மீட்லேயும் anbumani க்கு தான் அவர் சவால் விடுத்திருக்கிறார். சவால்னு இல்லை, பெண்கள் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னால், அதுக்கப்புறம் தருமபுரியில் வந்து தான் தான் வேட்பாளராக நிற்க போகிறேன்னு சொன்னார். அடுத்த நாள் வாசலில் பாரத் மாதா கி ஜெயன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சௌமியா வேட்பாளராக நிற்கிறாங்க. அப்படிங்கிற மாதிரிலாம் இதுக்கு மூல காரணம் பெண் சௌமியா மருமகள்ங்கிறதுல கொண்டு வந்துட்டார். anbumani யை எடுப்பார் கைப்பிள்ளை போல நினைக்கிறாரு. என் கண்ணை கொண்டே, என் விரலை கொண்டே என் கண்ணை குத்தி கொண்டேன். என்னுடைய புகைப்படத்தை வைத்து தான் இங்கே அரசியலே பண்ணுறாங்க. என்னுடைய புகைப்படத்தை வைத்து தான் இவங்க குலசாமின்னு யூஸ் பண்ணுறாங்க. என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே என்னை அதல பாதாளத்திலே தள்ளுகிறார்கள். நான் உயிரோடு இருக்கிற பொழுதே என்னுடைய உருவப்படத்தை வைத்து உற்சவம் நடத்துகிறார்கள். என்னை நடைபிணமாக்கிவிட்டு இவர்கள் நடைபயணம் செல்லுகிறார்கள் என்பதுதான் இந்த கடந்த 2 மணி நேரமாக தைலாபுரத்தில் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசிய கருத்துக்களுடைய சாராம்சம். நேயர்கள் இன்னும் தெளிவு பெறணும்னு அவருடைய காணொலியை பாருங்கள். எதுவாக இருந்தாலும் அது மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம். இந்த நாட்டு மக்களுக்கு எந்த கூட்டணி நன்மை செய்யுமோ அந்த கூட்டணியில் பாட்டாளி_மக்கள்_கட்சி இணைந்து தொடர்ந்து மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.